ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படிங்க இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாப்பா பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸாக நான் சாக்லேட் செஞ்சு கொடுத்தேன், அதுதான் பார்க்க போகிறோம். இந்த மோல்டு வாங்கிட்டு வந்து ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும். அவங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க செஞ்சு கொடுக்க சொல்லி. எனக்கும் செய்யறதுக்கு டைம் இல்லை. சரி பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு தான் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டு விதமான சாக்லேட் செய்ய போடுறோம். ஒன்று பால் பவுட்ரு வச்சு, இன்னொன்று கொக்கோ பவுட்ரு வச்சு. ஃபஸ்ட்டு பால் பவுட்ரு வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். டபுள் பாயிலிங் மெத்தேடு தான் நம்ம இது பண்ண போகிறோம். பால் பவுட்ரு வச்சு கீழே ஒரு குண்டாவில் தண்ணி வச்சுக்கணும். அது வந்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் முக்கால் குண்டா தண்ணி ஊற்றிக்கிங்க. மேலே ஒரு குண்டா வச்சு அந்த குண்டாவில் ஒரு கப் தேங்காய் எண்ணெய், ஒரு கப்பை எடுத்துக்கங்க. அந்த கப்புலேயே தான் நீங்கள் கடைசி வரைக்கும் அளந்துக்கணும். ஒரு கப் தேங்காய் எண்ணெய், அரை கப்பு சர்க்கரை பொடிச்சிருக்கணும். ஒயிட் சுகராகவும் இருக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரையாகவும் இருக்கலாம், எது வேணுமோ உங்களுக்கு சேர்த்திக்கிங்க. முக்கால் கப் பார்த்திங்கன்னா பால் பவுட்ரு. நான் பத்து ரூபா பாக்கெட் வந்து மூணு பாக்கெட் போட்ட கரெக்டாக இருந்துச்சு முக்கால் கப்புக்கு. வேணும் அப்படின்னா உங்களுக்கு எசன்ஸ் ஏதாவது, வெண்ணிலா எசன்ஸ் ஏதாவது ஊற்றிக்கலாம். நான் அதை ஊற்றலை. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா அது நல்லா ஒரு கெட்டியாக வரும் மிக்ஸ் ஆகி. அப்போ வந்து நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுட்ரு வச்சு சாக்லேட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பில் வெண்ணெய் எடுத்து நல்லா உருக்கிட்டேன். நான் வீட்டில் எடுத்து வச்ச வெண்ணெய் தான் இது. அரை கப் கொக்கோ பவுடர், அரை கப் பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. அதையும் நல்லா அரைச்சிக்குங்க. இது ரெண்டையும் அரை கப்பு கொக்கோ பவுடரையும் அரை கப் ஒயிட் சுகரு இல்லைன்னா ப்ரௌன் சுகர், இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் பட்டரை நம்ம உருக்கி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதில் நீங்கள் தனியாக ஒரு கப்பில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா மிக்சிலேயே ஊற்றி அடித்தேன், நல்லா மிக்ஸ் ஆகிதுன்னு சொல்லி மிக்சிலேயே அரை கப்பு பட்டரை ஊற்றி நல்லா மிக்ஸ் அடிச்சிட்டேன். அது அவ்வளோதான். அதை அப்படியே மோல்டில் வச்சு அமுத்திக்கிங்க. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வைக்கும் போதே கொஞ்சம் கெட்டியாகத்தான் இருக்கும். நான் எப்படி வருமோ அப்படின்னு தான் நினச்சிட்டு வச்சேன். ஃப்ரீசரில் வச்சுருங்க. அந்த ஒயிட் சாக்லேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர்லேயே ரெடி ஆகிடும். இந்த ப்ரௌன் சாக்லேட் மட்டும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும். ரெண்டையுமே நான் மூணு மணி நேரம் கழிச்சு தான் எடுத்தேன். இந்த ரெண்டு சாக்லேட்டுமே சூப்பராக இருந்தது. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது கொக்கோ பவுடரில் செஞ்சது தான்.
Day to you.
இந்த தேங்காய் எண்ணெயில் செஞ்சது ஒரு மாதிரி அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் இருந்துச்சு.
Happy birthday to you.
பட் நல்லா இருந்துச்சு டேஸ்டெல்லாம்.
Happy birthday to ஏ ஏ சூப்பராக வந்துருக்குது.
ஆனால் எனக்கு வந்து கொக்கோ தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல் எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கொக்கோ ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் கொக்கோ பவுட்ருக்கு பார்த்தீங்கன்னா பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயும் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
கேக் நல்லா வந்துருக்குதே.
ம்.
ஆனால் என்னை கேட்டிங்க அப்படின்னா பட்டர் தான் ஃபஸ்ட்டு. அந்த பால் பவுடர் போட்டு செஞ்சோம்ல, அதுக்குமே வந்து பட்டர் போட்டால் நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் நெக்ஸ்ட் டைம் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.
சின்னதில்லை.
பாப்பா ரசித்து ருசித்து சாப்பிட்டு இருந்தாங்க.
ஏங்கோ போட்ட மாதிரி இருக்குமா? பால் போட்ட மாதிரி இருக்கு அம்மா, பால் போட்ட மாதிரி இருக்கு.
ஏங்க என்ன பண்றீங்க பூர்விகா?
ம் சரி, எடுத்து டேஸ்ட் பண்ணுங்க.
எப்படி தொட்டு சாப்பிட்ருக்க?
ஃபர்ஸ்ட் எனக்கு நாய்க்குட்டி நாய்க்குட்டி எடுத்துக்கிறேன்.
ஏய்
ஆ, பாப்பா சாப்பிட்றா.
Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டே. இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா வந்து ஒன்று செஞ்சு கொடுத்துருக்காங்க.
பர்த்டே.
அது என்னன்னு எனக்கே தெரியல. எங்கள் அம்மாவுக்கு தான் அது என்னன்னு தெரியும்.
ஏய் சாக்லேட்டு.
சாக்லேட் சாக்லேட் சூப்பராக இருக்கு.
ஆ ஏய் என்னடா இங்கே ஒருத்தன் நின்று சாப்பிட்ருக்க? என்னடா இங்கே லட்ச லட்சம் சத்தம் வருதுன்னு வந்து இங்கே நின்று சாப்பிட்டு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.
இப்போ முருகா.
பாய்.